அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முந்தி பதினெட்டு வயசு ப்ளஸ் பார்க்குறது நல்லது. வீட்டில் யாரும் சரி பெரிய ஆட்கள் இருந்துட்டா ஹெட்செட் போட்டு கேட்குறதும் நல்லது. மை மக்களே, இந்த மண்டை பஜிலி மனசி மூதேவி எப்பப்போ யார்கிட்ட சரி அடிபடுறானோ அப்பப்போ தான் லைவ் வருவான். இல்லாட்டி ஏதாவது சரி களவு அவப்பட்டா அப்போ லைவ் வருவான். அதுவும் சும்மா வரமாட்டார், ஐஸ் அடிச்சுட்டு தான் வருவார். வந்துட்டு அந்த வீடியோ லைவாக போட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு ஹவருக்குள்ளால டிலீட் பண்ணிவிடுவான். அவன் இன்றைக்கி போட்ட வீடியோவையும் டிலீட் பண்ணிட்டான். மற்றது பெரிய கண்டுபிடிப்புண்டு, என் பேரை கண்டுபிடிச்சிட்டாராம், நான் எங்கே வேலை செய்கிறேன்னு கண்டுபிடிச்சிட்டாராம். இவர் அப்படித்தான் கண்டுபிடிக்கிறதெல்லாம் பிள்ளை. நேரத்தோட தாரிக்கை பிடிச்சான், அதுக்கு பிறகு சேமை பிடிச்சான், அதுக்கு பிறகு நஸ்ரீனானா பிடிச்சான். இப்போ யாரையோ பேரை சொல்லி ஏன பேரை சொல்கிறான். அதுவும் நான் கட்டாரில் இருக்கிறேன்னு சொல்கிறான். கட்டாரில் இருக்கிற என்னைய இவர் வந்து உடனே இவருடைய அவுளியாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களாம், அவங்களால டீபோர்ட் பண்ணி எடுக்கலுமா இவருக்கு அந்த அளவுக்கு பவர் உண்டிங்கன்னு அவன் வாயிலே சொல்கிறான். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கிட்ட கூட இல்லாத பவர் உண்டி இவங்கிட்ட இருக்கின்னு தான் அர்த்தம். என்ன ஏன்னா தெளிவானவன் இப்படி பேச மாட்டான், ஐஸ் அடிச்சுட்டு தான் இப்படி பேசல. அதனால தான் இவன் லைவ் வார நேரமே ஐஸ் அடிச்சுட்டு தான் வரான். அவனோட மூஞ்ச நல்லா பார்த்தா உங்களுக்கு விளங்கும். மை மக்களே, இவன் பேசின லைவ்க்கு எங்களோட டீம் மெம்பர்ஸ் ரெண்டு பேர் வந்து பதில் கொடுப்பாங்க. கடைசியில் நான் வாரேன்.
அடிச்சு கொடுத்தேன் ரெண்டு மதரசாக்கு. ஆ? ஆட்டா நாலு ஆட்டா வாங்கி கொடுத்தீங்க. இன்றைக்கு மட்டும் என் வீட்டுல ஒரு புஸ்தகம் இருக்குது, ஆட்டா புஸ்தகம் உண்டு. இன்னும் எனக்கு தாண்டா கொடுக்க மாட்டேன், கொடுத்தா அதை வித்துடுவீங்களே. ஓட்டுங்க ஓட்டுங்க, கரை பிடிச்சி அது செத்து உடஞ்சி போகாட்டும் ஓட்டி சம்பாதிங்க. இது மற்ற வேற என்ன இன்னும் வழக்காங்க. அக்கௌண்ட் நம்பர்ல ஆகி H N B account M F M Aslam. C I D போற வழி சொல்லணுமா, புதியன் சி போற வழி சொல்லணுமா? குக்கு மில்க் குடிச்ச யாராவது இருந்தீங்கடா இந்த ஃபேஸ்புக்ல கத்தாம உங்களுக்கு தெரிஞ்ச அல்ல கை நொல்ல கை அரசியல்வாதிகள் இருப்பாங்களே, உங்களோட மூலியமா சரி போங்க. ஆனா எந்த பின்னுக்கு அவுளியாக்கள் நாதாக்கள் மலக்குமார்கள் ஈக்கிறாங்க தெரியுமா? அதனால இந்த வீடியோ போடுறது தெரியுமா, இது ஒன்று உசி ஏத்துறதுக்கு, இன்னொன்று உசி காட்டுறதுக்கு. உசி காட்டுறதுலையும் சிறந்தவன் நான், உசி ஏத்துறதுலையும் சிறந்தவன் நான், செயல்கள் செய்யறதுலையும் சிறந்தவன் நான். ஏண்டா வந்து படைப்பு அவன்ட, செயல் இவன்ட, தாரவன் அவன், தடுப்பவன் எவன் தெரியுமா? மை மக்களே மை மக்களே, நீங்க இதையும் போடணும், இதையும் போட்டு இதையும் எங்கட தெரியுமா இந்த கொமெண்ட்ஸ் பண்ற கூட்டம் இருக்கு, இதெல்லாம் பார்க்கணும் தெரியுமா? ஆ நான் வந்துடா ஏதோ ஒரு வகையில எனக்கு கிடைக்குது, எனக்கு கிடைக்க எனக்கு கிடைக்கிறத பார்த்து கொண்டு இல்லாம ஒரு போறா வெளியாடா. நேற்று கூட ஒரு லட்சம் வந்துச்சுன்னா இப்ப மறுபடியும் உங்க பொண்டாட்டி இதுல தானே தின்ன கொடுக்குறேன். எஸ் உண்மை, நாங்க இதுல தான் தின்னுறோம் தானே சொல்றோம் பகிரங்கமா. ஒரு லட்சம் ரூபா வந்துச்சு, இருபதாயிரம் ரூபாய் என்ன செலவு, எண்பதாயிரம் ரூபாய் நாங்க எல்லாம் சேர்ந்து நான் எட்டாம் தேதி சோறாக்கி ரோட்டு வழி இருநூத்தி ஐம்பது பார்சல் பங்குட போறோம். முக்கியமா இதுல வந்து கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு இருநூறு பார்சல் போகுது, ஐம்பது பார்சல் ரோட்ல பங்குட. அப்ப இருபதாயிரம் ரூபாய் நாங்க எங்களை பொண்டாட்டி எல்லாம் வந்து சுப் சோறாக்கி தின்னுவோம். ரோட்ல உங்களுக்கு பிரியாணி, எங்களுக்கு சுப் சோறு, சரியா? ஆஹ் இது இதுல என்ன தவறு? இல்ல இதுல என்ன தவறு? அப்ப நாங்க சுப் சோறு தின்னுவோம் இருபதாம் தேதி, உங்களுக்கு பிரியாணி, எங்களுக்கு கேஎஃப்சி. எப்படி கான்செப்ட் நல்லமா?
இதுல இது இது ஹராம் இல்லையா கேட்டேன் தெரியுமா? என்ன கஷ்டப்படுற ஹக்கு தின்னேலும் நீங்க இதை போடுங்க ஃபேஸ்புக்ல, ஆசிப் அஸ்லாம் இப்படித்தான் திங்கிறாண்டோ, இப்படி சரி திங்கிறாரே வாப்பா, ஹராமா உங்களோட போல மத்தவனை சீரழிச்சு கேவலப்படுத்தி தின்னலே தெரியுமா? இதான் காலகாலமா நான் தாண்டா சொல்லுறேன், இன்றைக்கு நேத்தா சொல்லுறேன், மீடியால வந்தீங்க, பேட்டி எடுக்க வந்தீங்க, நான் தாண்டா சொல்லுறேன், எனக்கு கிடைக்கிற ஹக்குல நான் ஒரு பங்கு எடுக்கிறேன், இதுல எந்த தவறும் இல்லை. எனக்கு சல்லி தாரவங்களுக்கா இருந்தாலும் தெரியும் தெரியுமா, இதுல ஒரு பங்கு எடுக்கிறான். ஆனா மதரசாக்கள்ல வந்து அது அவங்க அன்பளிப்பா தாரது. ஏன்னா அவங்களுக்கு பல வேலைகள் செஞ்சு கொடுக்குறேன். அதுல எனக்கு வந்து நான் போறேன் அந்த ஊருக்கு, அந்த ஊர்ல இருந்து அப்ப அந்த ஊர்ல பல கோடீஸ்வரர்கள் இருக்கிறீங்க தானே, ஏன் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க இயலாததா? இல்ல நான் உங்களோட காலடிக்கு வந்து நான் உங்கள்ட்ட ஐ செஞ்சு தாய் செஞ்சு தாண்டு கேட்டா பரவாயில்ல சொல்லலாம். பாருங்க, அல்லாஹ் உங்களோட ஏன்ட காலடிக்கு வர வைக்கிறோம் பாருங்க, இவன் தான் ரப்பு, படைச்ச ரப்பு பாத்தீங்களா? எனக்கா இருந்தாலும் லெட்டர் அனுப்பி எங்கட குறைபாடுகளுக்கு இந்த குறைபாடுகளை செஞ்சுட்டாங்களே, அந்த குறைபாடுகளை செஞ்சுட்டாங்க, நீங்க தான் எனக்கிட்ட வாரீங்களே தவிர நான் யார்ட்டையும் வந்ததும் இல்லை, நான் வர போறதும் இல்லை. ஏன்னா எனக்கு ரிஸ்க் அளிக்கிறவன் நல்லாவே ஒரு பக்கத்தால மூடினா இன்னொரு பக்கத்தால தருவான் தெரியுமா? இப்ப எனக்கு முஸ்லீம்கள் தாராத குறைச்சாலும் சிங்களவங்க கொண்டு தருவான், சிங்களவங்க தாரதை குறைச்சாலும் தமிழர்களை கொண்டு தருவான், அப்படியும் இல்லையா பூமியை பிச்சு கொண்டு தருவான், அப்படியும் இல்லையா வானத்துக்கு மேலால தருவான், அப்படியும் இல்லையா சைட்டால தருவான், அப்படி இல்லையா லெப்டால தருவான். ஏன்னா தாரவன் யாரு? அல் ரஸாக். அல் ரஸாக்குடைய கசானால ஒரு நாளும் குறைய போறது இல்லை. நீங்க பாருங்க, நோம்புல எல்லாம் என்ன கூத்து போட்டீங்க. நான் அப்போ நோம்பு காலத்துல ஒன்றும் பதில் தரல. ஏன்னா வந்து நோம்புடைய காலம், இதுக்கெல்லாம் ரீப்ளே கொடுத்து கூட இருக்க கூடாது. ஆனா இந்த சிரிச்சு சிரிச்சு ரீப்ளே தாரேக்கு தெரியுமா? முகமது நாசிக், நீங்க வந்து கட்டார்ல ஜி ஃபோர் குரூப்ல வேலை செய்றீங்க, உங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் ஒன்று இருக்குது. நீங்க மூஞ்ச காட்டினா ஏன்னா வந்து என்னதான் இருந்தாலும் இந்த வாப்பா, இந்த வாப்பாவை நீங்க இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி மை மக்களே மை மக்களேன்னு பேசுறீங்க தானே, நீங்க மட்டும் மூஞ்ச காட்டினீங்கன்னு வைங்க முகமது நாசிக், நீங்க குரூப் ஃபோர் குரூப்ல நான் பன்னெண்டு ஹவர் செக்யூரிட்டி வேலை செஞ்சுட்டு அந்த பன்னெண்டு ஹவர்ல சாப்பாடு டைம்ல மத்தவனை கேவலப்படுத்துறதுக்கு டைம் எடுக்கிறீங்க பாருங்க, நீங்க தான் கிரேட் தெரியுமா? மூஞ்ச மட்டும் காட்டிடாதீங்க தங்கம், நீங்க மூஞ்ச காட்டாத மட்டுக்கும் ஹீரோ, மூஞ்ச காட்டினீங்கன்னு வைங்க நீங்க கட்டார்ல இருந்தாலும் ஜீரோ. ஏண்டா வந்து ஆசிஃப் அஸ்லாமுக்கு அவுலியாக்களும் நாதாக்களும் கொழும்புல மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்கிறாங்க தெரியுமா? உங்களை கட்டார்ல இருந்து டீபோர்ட் பண்ணி ஸ்ரீலங்காக்கு எடுக்கிற அளவுக்கும் எனக்கிட்ட டேலண்ட் இருக்குது. இதை நான் தெளிவா சொல்லிக் கொடுக்குறேன். பட் விமர்சிங்க, இன்னும் விமர்சிங்க, இந்த வீடியோக்கு இன்னும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அப்பதான் இது கொஞ்சம் பூஸ்ட் ஆகும். ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மை மக்களே, என்ன கதை, எல்லாரும் சோமாய்க்கிறாங்களா? மை மக்களே, மிஸ்டர் மண்டபஜிலி என்ன லைவா போட்டுட்டு டிலீட் பண்றாய்டா? ஆ, லைவ் எல்லாம் போட்டு டிலீட் பண்றாய், நீ பொண்ணேன்னு சொல்லி தெரியும். மண்டபஜிலி மர்சி மூதேவி ஐஸ் லெப்ப அஸ்லாம் அஸ்மினாட மாப்புல பொண்ணேனே நூறே கோகிலா லேன் என்ன பீசா மக்காம் அறுபதா? ஹராமான வீட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஹராத்த சம்பாரிச்சு ஹராமான சாப்பாடை திண்டு ஹராமான குடும்பத்தை கல்யாணம் முடிச்சு ஹராமா வாழ்ந்து கொண்டிருக்கிறியேடா மண்டா பஜிலி, உனக்கு தான் மிஸ்டர் மண்டா பஜிலி மர்சி மூதேவி. அடே பொண்ணை கிழட்டு புண்டாமவனே, கிழட்டு புண்டாமவனே, ஓண்ட மயிர புடுங்கி ஓண்ட மயிர புடுங்கி ஓண்ட புண்டாட்டில பூனவுளு காமுக்கு சரியா வந்து லைவா போட்டுட்டு மிரட்டாத. நல்லா சூஸ்தே ஐசே அடிச்சிட்டு வந்து மூஞ்சில ப்ளீச்சிங் பவுடரை போட்டு கழுவிட்டு வந்து முழுக்க வந்து மூஞ்ச காட்டி லைவ் போடுறான். அடே ஓண்ட மூஞ்ச கொண்டு போயிட்டு அந்த பொருளை கடத்தை அதுலுக்கு போதாடா. ஹராங்குட்டி பேச வாரான். என்னடா பெரட்டுறாய் நீ? என்ன ஜீஃபா செக்யூரிட்டி யாடா? ஜீஃபா செக்யூரிட்டி எவன் அவனை தந்தான் அந்த டீடைல்? போய் டீடைல் தந்திக்கிறான். ஆ, அந்த பொண்ணை தஸ்லீம் தந்தானா? ஆ, அந்த நாட்டு வேசப்புல தந்தானா உனக்கு? ஹராத்த பிறந்த ஹராங்குட்டி என்னடா மிரட்டுறாய்? உனக்கு ஏழும்டா புடிடா நீ. ஆ இவ்வளவு நாள் உனக்கு பிடிக்கல, நீ மத்திய பெருசா பேசுறேனே. டீபோர்ட் பண்ணுவியா? டீபோர்ட் பண்ண, டீபோர்ட் பண்றதுக்கு உனக்கு இது சொல்லு. ஐத்தாண்டா துபாயில கலவரத்தை உன்னை டீபோர்ட் பண்ணி நான் ஒத்தண்ட பாஸ்போர்ட் எடுத்து கெஞ்சி வந்தியேடா ஸ்ரீலங்காக்கு வந்து சேர்ந்தியே. ஆ அடிபட்டு உதப்பட்டு நாசமாவி ஆ பேய் மாதிரி வந்து சேர்ந்தியே. உன் நினைவில்லையாடா உனக்கு? உன்னைய தாண்டா டீபோர்ட் பண்ண அனுப்பினாங்க, உனக்கு தாண்டா துபாய்க்கு போவேலா? ஹராங்குட்டி மண்டபாஜிலி மரசிமுதேவி. அடே எங்க டீம்ல முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிற எல்லா நாட்டிலையும் மீக்கிறாங்க. உன்னையால ஏழுமுடா சொன்னா தானே ஓல் முழுக்க நிக்கிறாங்க, மலக்கு மலக்க நிக்கிறாங்க, அவுளியா குஞ்சு நிக்கிறாங்க. சொன்னியே நீ என்ன ஏழுமுடா செஞ்சு காட்டுடா, புடிக்க காட்டுடா. உனக்கு கொழும்புல இருந்தே ஒரு மயிரும் புடிக்கல, வெள்ள வத்த அடிக்க கோல பொத்தி கொண்டு இருந்தாய். ஆ போலீஸ்கெல்லாம் போயிட்டு வந்து மாத்தீங்க, அழுந்து கொண்டு வீடியோ போடுறோம், எனக்கு இப்படி செஞ்சாங்க, எங்கட சிஃபான் சண்டியன் அடிச்சான். அடே நான் சொன்னேன் தான்டா சிஃபான் ஒரு முடிய புடிங்க காட்ட சொல்லி, நீ அதை செய்டா. உன்னாது நீ ஒரு ஆம்பளையா இருந்தா, நீ தாய்ப்பால் குடிச்சிருந்தா நீ செஞ்சு காட்டுடா. நீ நாய்க்கு பிறந்த நாய்ப்பால் குடிச்சு நாய்க்கு பிறந்தவனடா, பண்டி ஓத்து பெத்தவன்டா நீ. மர்சி மூதே ஹராங்குட்டி பேச வாரான் இவன். அடுத்தவன் உமால சீரழிச்சுட்டு இவர் பேசுறாரு, விமர்சனம் செய்யறாங்க இவர். பழைய பழைய வீடியோ தூக்கி தூக்கி போட்டு நீ தாண்டா சிம்பத்தி தேடுறாய், பொண்ணை வேச புள்ள சிம்பத்தி தேடுற ஹராங்குட்டிடா நீ. மக்களை ஏமாத்துறாய், பழச போட்டு மக்களை ஏமாத்துறாய். நான் இவ்வளவு செஞ்சேன், இது செஞ்சேன், எனக்கு அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்க. அடே ஆம்பளை மாதிரி இருடா, ஆம்பளையா இருந்தா தாய்ப்பால் குடிச்ச வேண்டாம், உழைச்சு தின்னுடா, கை காலிக்குதானே சீவன் கெட்ட புண்டாமவனே, சீவன் கெட்ட நாயே, உன்னாத உழைச்சு தின்ன பழவு. அடுத்தவனை காட்டி விமர்சனம் செய்யறாரு. ரொம்ப இங்க ஹலால் ஹலாம் பேசுறாரு, புழுக்க முஃப்தி முனாஃபி பத்துவா தர வாராரு. பொண்ணை வேச புள்ள ஹராத்த பிறந்த ஹராங்குட்டி. அடே மண்டபாஜிலி, ஏன்டா கையில மட்டும் நீ கன்றாத வாப்பா. நான் ஸ்ரீலங்கா வந்தேன், என் கையில மட்டும் கன்றாத. உன்னை போனை உடப்பேன், உன்னை கண்ணாடியை உடப்பேன், உன்னை தாடியை வலிப்பேன், உன்னை பகிரமா ஓனிங் தாரேன் நான். உன்னையால என்ன செய்யணுமோ செஞ்சு காட்டு. உன்னை முடிய புடுங்குற இல்ல, மயிரை புடுங்குற இல்ல, உன்னை தாடியை வலிப்பேன் நான், மொட்டை அடிப்பேன் உனக்கு. உன்னையால என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ. அப்பா புள்ளையில காட்டி காட்டி சிம்பத்தி தேடி நீ சல்லி சம்பாதிக்க அராங்குட்டி. பதினாலு லட்சம் ரூபாய்க்கு மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் அடிச்ச வேண்டேன்னு சொன்னா இந்த மரசால எத்தனை கோடி அடிச்சுப்பாய்? என்ன எயிட் சிலிண்டர்ல போட்டா நீ எடுப்பாய்டா? நீ ஊடுவாயினாய் வந்து நீ இந்த இந்த சல்லி வெள்ளத்தான் எல்லா டீட்டெயில் வரும்டா, உனக்கு வீடியோ தாரேன்டா. நீ நினைக்கிறா நாங்க எங்க இருந்தாலும் எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறியா நீ? ஆ மண்டபாச்சிலி மரசு மூதே ஹராங்குட்டி, உன்னையால என்னடா செய்யலும்? உன்னையால செய்ய செய்டா. என்ன எஃப்சிஐடி நேவி போலீஸ்க்கெல்லாம் பயம் இல்லையா உனக்கு? கூடிய சீக்கிரம் மீக்கிடா, கூடிய சீக்கிரம் மீக்கி உள்ளுக்கு போய்த்து உட்கார்ந்த இடத்துல திண்டு பேண்டு படுத்து தூங்க கோல உங்களுக்கு எங்களே நினைவு வரும். என்ன ஒபிசியலா ஒன்றும் செய்யலாவா? செஞ்சு காட்டுறோம், அது போறோம் நாங்க யாருன்னு சொல்லி நீ வருந்துவாய். அப்பைக்கு நீ எப்பைக்கு நீ திருந்தி வாழ்றியோ, உழைச்சி சம்பாரிச்சு உன பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்குறியோ, அப்பைக்கு தான் நாங்க உழைய விடுவோம். இல்லாட்டி நாங்க செய்யறதை நாங்க செஞ்சு கொண்டு தாண்டா ஐப்போம். விளைஞ்ச உன்னையால் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, மை மக்களே, உங்களை எல்லாத்துக்கும் தெரியும், பல நாள் திருடன் ஒரு நாள் எப்படியுமே மாட்டுவான். ஒரு நாள் மட்டும் இல்லை, பல நாள் மாட்டிக்கொண்டு தான் இருக்கிறான் ஒருத்தன். அதுதான் எங்கட பீசா மக்காம் மதரசா பிள்ளைகளை காட்டி காட்டி, பெண்களை காட்டி காட்டி பிச்சை எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவன். அவன் மட்டும் இல்லை, அவன் குடும்பத்தில் புள்ள குட்டி, அவனை பொண்டாட்டி, அவன் மாமா மாமி உம்மா வாப்பா எல்லாமே வாழ்ந்து கொண்டிருக்கிறது வந்து இந்த மண்டபதிலி மரசி மூதேவி கேவல கெட்டவன் கொடுக்குற ஹக்கில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. மக்களோட பிச்சையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மண்டபதிலி மரசி மூதேவி இன்றைக்கு லைவ் ஒன்று வந்துட்டு அந்த லைவை டிலீட் பண்ணிட்டான். அந்த லைவ் ஒன்று வந்து பேசிட்டு டிலீட் பண்ணிட்டான். அதில் என்னென்னலாம் உளத்தினான்.
மண்டபதிலி மரிசி மூதேவி, அடே உனக்கு மை மக்களே டீம் கிட்ட நெருங்க கூட உனக்கு இயலாம். நீ கண்டுபிடிக்கிறத கூட சரியா கண்டுபிடிச்சில்ல. உனக்கு தெரியும் எங்களுக்கு டீம் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. எங்க டீம் மெம்பர்ஸ் வந்து கிட்டத்தட்ட உனக்கு கவுண்ட்ஸ் எல்லாம் சொல்ல தேவையில்ல, சரியா? பட் வேர்ல்டு வைட்ல இருக்கிறாங்க, வேர்ல்டு வைட்ல இருக்கிறாங்க. உனக்கு ஒன்று சொன்னால் Qatar, Dubai, Oman, Bahrain, Kuwait, அதே மாதிரி France, Italy, Netherlands, U K, Swiss, இந்த மாதிரி பல ஏரியாக்கள் வாழ்றவங்க எங்களை டீம் மெம்பர்ஸாக இருக்கிறாங்க. இந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாம் வந்து உனக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா நீ செய்யக்கூடிய ஓட்ட ஈன செயல், நீ செய்யக்கூடிய கேவலமான செயல்கள் மூலமாக உனக்கு விரோதி ஆகினவங்க. ஏன்னா அவங்க எல்லாம் கண்ணால கண்டு நீ செய்யக்கூடிய அட்டூழியங்களை கண்டு தான் உனக்கு எதிரியாக மாறினாங்க. அது மட்டும் இல்ல, இந்த வேர்ல்டு வைட் எடுத்து பார்த்தா ஸ்ரீலங்கால வாழக்கூடிய மக்கள்ல லட்சக்கணக்கான மக்கள் உனக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. நாங்க இந்த பேஜ்ல வந்து உன்னைய பத்தி சொல்லி கொண்டு வரோம், உன்னையோட இருக்கிற கோவத்துக்கு இல்ல, நீ திருந்துவாய் என்று. பட் நீ திருந்த மாட்டாய். ஓகே, அது ரெண்டாவது விடு. அடே நீ சுலைமானியா மதரசால ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் சல்லி கொமிஷன் எடுத்தது சரியா மாட்டிக்கண்ட போறோ, சரியா ஆதாரபூர்வம் மாட்டிக்கொண்ட போறோ. நீ இப்ப லைஃப்ல வந்து நீ சொல்லுறாய் ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் மட்டும் இல்ல, இதே மாதிரி நீ வந்து வேற வேற சல்லியெல்லாம் கொமிஷனா எடுத்துக்கிறாய் உன்னோட புள்ள குட்டிகள் தின்றதுக்கு. அடே நாசமா போனவனே, கேவல கெட்டவனே, உன் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா நீ வந்து சின்னத்துலேருந்தே பெரிய கல்ல. நீ வந்து சின்ன கல்ல இல்ல, நீ பெரிய கல்ல. உன்னோட வாப்பா ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா உன்னோட வாப்பா பெரிய கல்ல, சாரம் கல்ல, ஜங்கி கல்ல. உன்னோட வாப்பா இதே மாதிரி பல களவுகளை செஞ்சுக்கிறாரு, சரியா? ஆனா உன்னோட வாயாலே அல்லா வர வச்சான் பாத்தியா நீ எடுத்த கொமிஷன் எல்லாத்தையும். இப்ப புதுசா நீ செய்ய போற இந்த சோத்து பிசினஸ்லயும், பழைய பிசினஸ் தான், இப்ப மறுக்காலம் பிரேக் எடுத்து ஸ்டார்ட் பண்றே, அந்த பிசினஸ்லயும் நீ ஆட்டையை போட்டுன்னு தைரியமா சொல்ற இருபதாயிரம் ரூபாய். மக்களே, இவன் எப்படியா கொண்டவன் சொன்னா ஒரு வீடியோ உங்களுக்கு பார்க்கலும், இவன் ஒரு வீடியோல சொல்லிப்பான், அவனும் அவன புள்ளையும் மக்கள்ல சல்லியில வரக்கூடிய ஒரு சல்லி எடுத்து திண்டிருந்தா ரத்தம் கக்கி சாவான்னு சொல்லி. அதுக்கு பின்னால் இன்னொரு வீடியோ பார்க்கலும் சத்தியம் பண்ணி சொல்லுவான் குர்ஆன்ல, நாங்க ஒரு ரெண்டு மூவாயிரம் எடுத்து வீட்டு செலவுக்கு கொடுத்தீப்பன். இவன் ரெண்டு மூவாயிரம் ரூபாய் மட்டும் இல்ல, இவன் ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய், இதே மாதிரி மூணு லட்சம் ரூபா, நாலு லட்சம் ரூபா, எத்தனையோ லட்சம் ரூபா எடுத்து இவன் பொழப்ப இவன் வீட்டு குடும்பத்தை இவன் பார்த்து கொண்டு தான் இருக்கிறான். அடே மக்கள் சல்லி அனுப்புறதுடா, நீ காட்டக்கூடிய நீ காட்டக்கூடிய அந்த மக்கள் கஷ்டப்படுற மக்களுக்கு போயிட்டு சேரணுமான சல்லி, நீ அதுல கொமிஸ் எடுக்கிறான்னு சொன்னா நீ எப்படியா கொஞ்சம் கேவல கெட்டவனாக்கணும். அடே இன்னொருத்தனுக்கு கிடைக்கிற ஹக்குல நீ ஆட்டையை போடுறாய்டா, இது தாண்டா கள்ளத்தனம்னு சொல்லி நாங்க சொல்லி காட்டிக்கொண்டே வரோம். எங்கன்னா மக்கள் சிலவங்க புரிஞ்சு கொள்றாங்க, சிலவங்க புரிஞ்சு கொள்றாங்க இல்ல. இப்ப இவன் ஆதாரபூர்வமா காட்டி இவன் வாயாலே இவன் சொல்றான். இப்ப இதுக்கு மிச்சம் மக்கள் நம்பல் என்று சொல்றது அது அவங்களோட கையில இருக்குது. நாங்க செஞ்சு கொண்டு தான் போவோம். இந்த வேலையை எவனாலையும் தடுக்கலாம், எவனாலையும் தடுக்கலாம். இந்த வேலை நாங்க ஒரே ஒரு நல்ல நோக்கத்தில் மட்டும் செய்யறோம். யார் யாரெல்லாம் பப்ளிசிட்டி சதக்கா, யார் யாரெல்லாம் மக்கள் சல்லி ஆட்டையை போட்டாங்களோ சமூகத்துக்கு இவங்களை நாங்க காட்டுவோம், வெளிச்சம் போட்டு காட்டுவோம். அடே கேவல கெட்ட ஆசிபாஸ்ல மண்டபத்தில் மர்சி மூதேவி, அடே உனக்கு உன பொண்டாட்டி புள்ளைகளுக்கு தின்ன கொடுக்கணும் பசி பட்டினியில் இருக்கிறாங்களா, நீ ஹலாலா சம்பாரிச்சு குடுடா, உனக்கு அதுக்கு வக்கில்ல. ஆனா மத்தவன சல்லி ஆட்டையை போட்டு உன பொண்டாட்டி பிள்ளைக்கு தின்ன கொடுக்குறாய். அடே உன பொண்டாட்டி உடுக்குற உள்ளு குடுப்புல இருந்து, உன பொண்டாட்டி உடுக்குற உடுப்புல இருந்து, நீ உடுக்குற உடுப்பு உன் உள்ளு உடுப்புல இருந்து, உன புள்ளையோட உடுப்புல இருந்து எல்லாமே மக்களோட சல்லிடா. நீ ஆட்டையை போட்ட கள்ளவான சல்லிடா, உன வாயால நீ ஒத்துக்கொண்டுட்டாய். நீ அந்த உனக்கு வெக்கத்தை தான் அந்த லைவை போட்டு நீ டிலீட்டும் பண்ணிட்டாய். ஐ சுத்தி மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம், இவன் கள்ளன் என்றதை நாங்கள் சொல்லிட்டோம். இவன் வாயாலே இவன் ஒத்துக்கொண்டுட்டான். வரக்கூடிய சதகா சல்லியில இவன் ஆட்டையை போடுறான் என்றது இவன் வாயாலே இவன் ஒத்துக்கொண்டுட்டான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கேட்டீங்க தானே மை மக்களே, ஸ்ரீலங்கா ஜனாதிபதியை விட பவர்ஃபுல்லான ஒரு ஆள். என்னை மூஞ்ச கண்டா எனக்கு வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் ஒன்று தருவாராம். இவருக்கே நேரத்தோட வெள்ளை வார்த்தையில் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்க போயிட்டு தான் இவர் வந்து இப்போ பீஸா மக்காவுக்கு பாஞ்சி வந்துட்டார். அடிபட்டு live வேறு போட்டார். எவ்வளோ பேர்டா உனக்கு எத்தனை தரக்கடா அடிப்பாங்க? என்ன கம்மட பேரை கேட்டாலே உனக்கு மூத்தரம் போகும். உன்கிட்ட கிட்ட கம்ம தான் நானும். இன்னும் டைம் எடுத்துக்கோ, ஏண்டி அளவுக்கு வந்து என்னை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணு. மக்களும் என்னை பார்க்குறதுக்கு ஆர்வமாக தான் இருக்கிறாங்க. என்ன இவ்வளவு நல்லது எங்களால் முடிஞ்சது நாங்கள் செஞ்சிட்டோம். நீ எப்படியா கொண்டு வந்த கல்லன்னு மக்களுக்கு காட்டிட்டோம். இன்னொன்று வந்து நீ என்னமோ சொன்னி, ஆ உன்னோட வாப்பாவை நான் கேவலப்படுத்தினேன்னா அதுக்காக வேண்டி நீ எனக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்டோடு கொடுக்க போகிறேன்னு சொல்கிறேன். உன்னோட வாப்பா வந்துடா நான் என்னத்தடா கேவலப்படுத்திக்கி நேரத்தோடே அந்த பாஷா படத்தில் ரஜினிகாந்த் பாண்டியராஜ் வந்து கெட்டி வச்சு தூணில் அடிப்பானே, அது மாதிரி உன்னோட வாப்பாக்கு நல்லா கொடுத்துட்டான். பீஸா மக்கால் வைக்கிறவன் செருப்பு களவெடுத்து சப்பாத் களவெடுத்து, அது அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும், நாங்கள் பொய் சொல்லல. கடைசியில் அந்த படத்தில் சரி ரஜினிகாந்த் பாஷாவாக மாறுறாரு. ஆனால் உங்களோட வாப்பா பாஷாவாக மாறாமல் மண்டையை போட்டார். இப்போ நீங்கள் பாஷாவாக மாறிக்கிறீங்க. ஆனால் இந்த பாஷாவும் எல்லாத்துக்கிட்டையும் அடிபட்டு கொண்டு தான் இருக்கிறான்.
சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார்.
சுலைமானியா மத்ரஸாக்கு நீ வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் எடுத்த சுட்டி நீ மத்ரஸாக்கள் எவ்வளோ கேவலப்படுத்துகிறாய். ஆ நானாக வரல, நீங்கள் தான் வந்து எனக்கு லெட்டர் அனுப்பி என்னை காலை பிடிச்சி கேட்குறீங்க, அதனால் நான் செஞ்சு கொடுக்குறேன். இது வந்து இவனுக்கு சல்லி அனுப்புகிறவங்களுக்கும் பாவம், இதை இவன்கிட்ட அந்த உதவி எடுக்கிறவங்களுக்கும் பாவம். எப்படி லைவாக வந்து சொல்லி காட்டுறான். இதைத்தான் இஸ்லாத்தில் சொல்லியிருக்கி பப்ளிசிட்டி சதக்கா சொல்லி ஒன்று இல்லை சொல்லி இவன் அதை செஞ்சு என்னமோ இவனோட வாப்பட அந்த மண்டை பஜிலி ம மண்டையை போட்டவன்ட பொக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்த மாதிரி இவன் பேசுகிறான். திங்கிறதே மக்கள்கிட்ட பிச்சை காசில் பிளவில் காட்டி பிச்சை எடுத்து கொண்டிருக்கிற பரதேசி இது. இப்படி தின்ற உனக்கே இவ்வளவு திமிரேண்டா, அடே உழைச்சி தின்ற எங்களுக்கு எவ்வளவு திமிரு ஆயிக்கும். நான் ஸ்ரீலங்காவில் எல்லா இடத்துலையும் தைரியமாக போவேண்டா, எனக்கு வந்து அந்த பப்ளிசிட்டி பைத்தியம் இல்லை, பயமும் இல்லை. ஆனால் உனக்கு போயிலுமா? நிறைய இடத்துல உன்னை பொறி வச்சு பார்த்து கொண்டிருக்கிறான். அவப்பட்டாய் உனக்கு கம பூஜா நிச்சயம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
அட போத தலைக்கேறிய நாயே, ஐஸ்டெக்கில் வந்து live வீடியோ போட்டுட்டு அதுக்கு பிறகு தெளிவான பிறகு மரத்திறக்க வந்து அதை டிலீட் பண்ணுறியா? உன்னோட மனசில் இருக்கிற குப்பை எல்லாத்தையும் வெளியே கொண்டுட்டாய் ஐஸ்டெக்கில். அது மக்களுக்கு இப்போ டபுள் கன்ஃபார்ம் ஆகிக்கும் நீ யார் சொல்லி. அது பிறகு என்னமோ சொன்னியே, ஆ மூஞ்ச மட்டும் காட்டிடாதீங்க வாப்பா, என்னடா செய்வாய்? பட்டது போதாதா? கோகிலா லைனில் வெள்ளை வத்தையில் நோம்பு நேரம் வந்து சிப்பான் ரெண்டே ரெண்டு குத்து தானா, ஒன்று கழுத்துக்கு ஒன்று நெத்திக்கு அடிப்பட்டு உன்ட பொண்டாட்டு பின்னுக்கு போயிட்டு ஒளிஞ்சாய். இப்போ என்னைய பார்த்தா அதை விட டபுள் ட்ரிபிளாக கிடைக்கும் உனக்கு.
டிமுல் சாம்பால் தெரியுமா, அது மாதிரி ஆவிடுவாய். கொஞ்சம் பொறு, நான் தான் உனக்கு எட்டு மாதத்துக்கு முந்தைய ஒரு வீடியோ போட்டு சொன்னேனே, என்றைக்கு நீ என்னைய பார்க்குறியோ அன்றைக்குள்ளால உன்னோட ஆப்ரேஷன் க்ளோஸ். உன்னைய முடக்கி அப்படியே வீட்டில் வச்ச பிறகு தான் உனக்கும் அந்த நெஸ்டமால்ட் ஹார்லிக்ஸ் எடுத்துக்கொண்டு உன்னைய நான் பார்க்க வருவேன். அவசரப்பட்டா எப்படி, இன்னும் கம பூஜா நிறைய இருக்குதே. இவ்வளோ பேசுறியேடா, அன்னைக்கு அடிப்படுற நேரம் உனக்கு அடிக்கலாவா? ஆ ஆம்பளை தானே நீ, பொண்டாட்டிட்ட பின்னுக்கு போயிட்டு ஒளிஞ்சிக்கிறியேடா பொண்ணேன் மாய். பிச்சை எடுத்து பிச்சை சோறில் திண்டா அப்படித்தான்டா, தைரியம் ஒன்று வராது, வாய் மட்டும்தான் வரும். சொல்லுவாங்களே பழமொழி, தவளை தன் வாயால் தான் கெடும்ட்டு. உழைச்சி தின்ன துப்பில்லை ஓவரா பயிர்றா. ஏன்னா பிச்சைக்காரனாய் உனக்கே இவ்வளவு திமிரேண்டா, அடே உழைச்சி திங்கிற எங்களுக்கு எப்படி இருக்கும்?
என் முகத்துல பயம் தெரியுதா? என்ன பயமுறுத்தணும்னு நினைக்கிறவன பயமுறுத்தி தான் எனக்கு பழக்கம்.
அட ஐஸ்கார மூதேவி, நீ ஐஸ் டெக்கில் தான் அந்த லைவே போட்டாய். போட்டு முடிஞ்சு நீ என்ன செஞ்சாய்? உடனே ஒரா ஒரு மீல நீ அழிச்சிட்டாய். இந்த வீடியோ பார்க்குற எங்களோட ஃபாலோவர்ஸ்க்கும் நல்லா தெரியும், இவன் வந்து போதையில் தான் பேசுகிறான். இவன் கண்ணை பாருங்க, பல்ல கடிச்சு கடிச்சு பேசுகிறான், ஐஸ் டெக்கில் தான் நீக்கிறான். சரி மூதேவி, நான் உனக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உனக்கு சுப்சோர் ஆக்கி தின்றதுக்கு உன்ட பொண்டாட்டி உன்ட பிள்ளைகளுக்கு இருபதாயிரம் போகுமா? நீ கொடுக்குற இத்து போகிற பிரியாணி வந்து இருநூற்றி ஐம்பதும் பொறுமதி இல்லை. அதில் வேற ஃப்ரீயாக அடித்து அரிசி இருக்கும், அந்த மத்ரசாவில் கிடைச்ச அரிசி இருக்கும், அதை நீ குழம்புல கொண்டு மரத்துறக்க பிரியாணி பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆக்கிட்டாய். அந்த சுப்பையும் சோத்தையும் தின்றதுக்கு பதிலாடா சோத்துக்கு பதிலாக பீயை போட்டு சுப்புக்கு பதிலாக மூத்திரத்தை ஊற்றி உன்னோட குடும்பையும் உட்காந்து தின்னுங்க. கோமன் கக்கூஸில் இருக்கிறத போயிட்டு எடுங்க, அதுதான் குவாலிட்டி ஆகி. மற்றது நீ என் பேரை கண்டுபிடிச்சேன்னு பெருமை ஆகிக்கிற, என் பேர் அது இல்லை. நாங்கள் சொல்கிறதுக்கு நாங்கள் என்ன மடையனா? நீ ஒரு ஆளை போட்டு எடுத்தா அது விட்டு எங்களோட டீம் மெம்பர்ஸ்க்கு ஏசுறாய். எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் உசுரையை வச்சுக்கிற எங்களோட ஃபாலோவர்ஸ் மார்க்கு நீ கிண்டியை போடுறாய். சரி, நீ சொன்ன மாதிரி நான் கட்டாரில் இருக்கிறேன்னு வைவேன், என்னைய டீபோர்ட் பண்ணி நீ எடுப்பியா? அவ்வளோ அளவுக்கு உனக்கு பவர் இருக்குதா? ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கும் இல்லைடா. உழைச்சி பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தின்ன கொடுக்க வக்கில்லாத நாய், அடுத்த வண்டை புடுங்கி திங்கிற நாய், நீனும் உன்னோட வாப்பாவும் அந்த மண்டையை போட்டானே மண்டை பஜிலி அவனும், இப்போ கஞ்சா கேஸில் எப்போ வச்சு ஓடி போனானே உன்னோட தம்பி அசாமும், வட்டி சல்லியில் தின்றாவே உன்னோட பொண்டாட்டி அஸ்மினா அவளும், எல்லா மூதேவிக்கும் சொல்கிறோம், நீ என்னையே இல்லை எங்களோட ஃபாலோவர்ஸ்க்கு ஏதாவது சரி செஞ்சாலும் உன்னைய போட்டு கிழிப்போம். அப்போ நீ என்னைய தொட்டால் என்ன நடக்குன்னு உனக்கு தெரியுமா? எங்களுக்கு பப்ளிசிட்டி தேவையில்லடா, தெரியுமா? அல்லாஹாவே நீ நாங்கள் செய்கிறோம். ஐஸ்கார மூதேவி, உனக்கு இந்த நீல கலர் டிஷர்ட் விட்டா வேறு டிஷர்ட் இல்லையாடா? மண்டபஜிலி, ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா சொல்கிறோம், உறுதியாக கேட்டுக்கோ. என்னைய நீ கண்டுபிடிக்கிறதுக்கு முந்தி என் டீமை கண்டுபிடிக்கணும். என் டீமில் ஒத்தனை பேரை கூட இன்னும் நீ சரியாக கண்டுபிடிக்கல. கண்டுபிடிச்சாலும் ஒரு மயிரும் பிடுங்க போகிறது இல்லை. ஏன்னா எங்களோட டீமில் இருக்கிற முக்கால்வாசி பேர் கொழும்புல தான் இருக்கிறான், மற்றது பதினாறு நாட்டில் இருக்கிறோம். உங்களோட பாஷையால் சொல்ல போனால் ஒரு மாணவன் பிடுங்கையில அதை விடுவேன். நஸ்ரீனா மூஞ்சி காட்டி தாண்டா பேசுகிறாரு. அவரை உனையால் எதுவும் செய்ய முடிஞ்சா? அவர் குடித்த பால் வந்து தரமானது.
தாய்ப்பால், நீ வந்து நாய்ப்பாலை குடிச்சிக்கிறாய். ஐத்தான் ஏழாம போயிட்டு அடிபட்டு அது போகிற போலீஸ்க்கு போயிட்டு அவங்களோட உம்மோட காலை பிடிச்செல்லாம் அழுந்திக்கிறாய். உம்மா என்னைய மன்னிச்சிக்கோங்க, ஆனால் live வீடியோ மட்டும் போட்டு நான் சொல்ல மாட்டேன். ஏண்டா இந்த வெக்கம் கெட்ட பொழப்பு? கடைசியில் எல்லாத்தையும் செஞ்சுட்டு அடிபட்டு live போடுவாய். இதுதான் உன்னோட கேரக்டர். நான் அன்றைக்கி சொன்னது தான் இன்றைக்கு. You have only lip service. உனக்கு வாய் மட்டும்தான் இருக்கு, அதை வச்சு தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற. அந்த வாயில தான் அடிபட்டு கொண்டு மிகிற. மருத மதரசாக்கு உதவி செஞ்சுட்டு அந்த மதரசாவை இப்போ நீ கேவலம் வேறு படுத்துறாய். இப்போ சுலைமானியா மதரசாவில் வந்து உன்னைய உன்னை நீ ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் எடுத்தேன்னு சொல்லி உன்னை இப்போ அந்த மதரசாவை நீ கேவலப்படுத்துறாய். அப்போ நீ மட்டும் சல்லி கொடுக்குற நேரம் வீடியோ காட்டி கொடுத்தி, அப்போவே நீ அந்த மதரசாவை கேவலப்படுத்திட்டாய். பண்டார கொஸ்வத்த மக்களே, அந்த சுலைமானியா மதரசாவில் இருக்கிற அக்கத்து பக்கத்து ஆள்களே, இனி அவன் உங்களோட ஊருக்கு வந்தால் அடித்து விரட்டுங்க. உங்களோட மதரசாவையும் கேவலப்படுத்தினா இவனை மாட்டி கொடுத்தேன். இவரெல்லாம் உள்ள அடி அடிப்பாராம், யாரும் இவரை காட்டி கொடுக்கக்கூடாதாம். நாங்கள் பிடிச்சி எடுத்துட்டோம் தானே இவனைய. சரி, ரெண்டாவது விஷயத்த சொல்கிறேன். அந்த மெனிக்க மிதியால் இருக்கிற அந்த ரவுலத்துல் உமமா, அதில் நீ களவெடுத்தே கோடி கணக்கில். அடே செவுரு கெட்ட போனவன் பில்டிங்கே கெட்டினாய். ஏன் உனக்கு டேஸ்ட் பட்டுடுச்சு, உனக்கு சப்போர்ட்டாக அந்த கல்ல அம்ஜத்தும் வந்துட்டான். அந்த கபோதி அவன் உலமாவாடா? உலமா இல்லை, வாப்பட வாப்பாவாக இருந்தாலும் களவெடுத்தா கல்லன் தான். அவன் உனக்கு தலை குனிஞ்சு போவான். ஏண்டா உன்னோட சல்லியை நீ களவெடுக்கிற சல்லியில் காவாசி அவனுக்கு கொடுக்குறாய், முக்காவாசி தான் நீ எடுக்கிறாய். அங்கிட்டுக்குள்ளே பொடியை மாறிக்கிறான். பொடியை மாறியில் பொண்ணு என்பல் கஞ்சாக்கு ஐஸ்க்கு அடிமையானவர்கள் கொடுத்து உன்னோட பக்கம் கிட்ட வச்சுக்கிறாய். லுத்பி மற்ற யார் இப்போ புதுசாக இன்னொரு கல்லன் செய்திக்கிறான், யவுமுதீன். அந்த கல்லண்ட டீட்டெயில்ஸும் வரப்போகுது. உனக்கு ஒரு உண்மையை சொல்ல வேணாம். என்னோட டீமில் வந்து இருக்கிற ஆள்கிட்ட யாரையுமே மூஞ்ச பார்த்ததில்லை, அவங்களுமே என்ன மூஞ்ச பார்த்ததில்லை. ஆனால் இது அல்லாஹ்க்காக வேண்டி செய்கிறோம் சுட்டி எங்களுக்கு நம்பிக்கை மட்டும்தான் இருக்குடா. டீமில் இருக்கிற இப்போ முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறோம், ஒத்தட மூஞ்ச யாரும் பார்த்ததில்லை. எப்படி அல்லாவை அல்லாவா அமைச்சு வச்சானே எங்களை. ஸ்ரீலங்காவில் எங்கே முஸ்லீம் மக்களுக்கு, முஸ்லீம் மக்களுக்கு மட்டுமில்லை அந்நிய மக்களுக்கும் ஏதாவது சரி ஒரு பிரச்சனைண்டா தவறு யார் செஞ்சாலும் நாங்கள் இந்த பேஜ் மூலமாக சுற்றி காட்டுவோம். அதை எவ்வனாலே நிப்பாட்டையில. எங்களுக்கு மூஞ்சி முக்கியம் இல்லை, வேலை தான் முக்கியம். வேலை நல்லா நடக்குதே அதே போதும். ஓண்ட வாப்பாவும் சரி சில்லறையாக தான் களவெடுத்தான். சாரம், செருப்பு, மற்றது அண்டவையார், ஜங்கி. நீ அவனை மிஞ்சினமாக்கி என் வாப்பா வீடு நான் பெரிய கல்லன்னு நிரூபிக்கிறதுக்கு உலகத்துக்கு ஐஃபோன்லேருந்து, அரசிலேருந்து, ஃபேன்லேருந்து, இப்போ சோலார் பவரில் இருந்து, பஃபல்ல இருந்து இப்படி களவெடுத்து கொண்டிருக்கிறாய். உன்னை மவனும் இதே மாதிரி நீ செய்யாமல் இருக்கணுமெண்டா நீ முதல்ல உளடா பிச்சைக்கார நாய். உலகத்துக்கு எல்லாத்துக்கும் புரியாணி கொடுத்துட்டு ஊரில் ஊர் மக்களுக்கெல்லாம் புரியாணி கொடுத்து நீங்கள் சுப்சோர் தின்றேன்னு தைரியமாக பேசுறியா? அடே சுப்சோர் இல்லைடா, அது மூத்தர சோர். இப்படி சொல்கிறதுல உனக்கு வேறு பெருமை. உனக்கு சல்லி அனுப்பினா தானே ஒரு லட்சம். கண்டிப்பாக அவங்க வந்து வட்டி சல்லியில் தான் அந்த சல்லியை அனுப்பிப்பான் உனக்கு. இப்போ நான் ஒரு சாபம் ஒன்று விடுறேன் தெரியுமா? இந்த பப்ளிசிட்டி சதக்காவுக்கு உதவி செஞ்சான் தான் உனக்கு ஒரு லட்சம் அனுப்பி அவன் வந்து பசியில் தான் சாவுவான். ஏண்டா அல்லாக்கா வேண்டி அவன் செய்யலை, அவன் வந்து அவன் பேர் புகழுக்காக வேண்டி செஞ்சு உனையமாய் ஒரு பைத்தியக்காரனுக்கு அந்த சல்லியை கொடுத்திக்கிறான். சரி, எனக்கு மிச்சம் பேசலாம், வீடியோ லென்த்தாக போயிட்டு கொண்டு இருக்கி. மை மக்களை, எனக்கு ஒரு சின்ன ஆசை. எனக்கு இவனுக்கு நீங்கள் எவ்வளோ அளவுக்கு ஏசி இல்லைமோ அவ்வளோ அளவுக்கு ஏசி எங்களோட கொமெண்ட்டில் அடிங்களே, அதை நான் பார்த்து சந்தோஷப்படுவேன். இவன் இன்றைக்கே பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லிட்டான், சுப் சோறு தின்ன போகிறானாம். அந்த சோத்துக்கு மற்றவன் கொடுக்க போகிற புரியாணிக்கு எல்லாம் சேர்த்து நல்லா கொமெண்ட் ஒன்று அடிங்க. அதை ரீட் பண்ண எனக்கு ஆசையாக இருக்குது. எனிவே, ஆனவரை சொல்லிவிட்டோம். மண்டபஜிலி, keep try, keep on try, better luck next time. அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.